Om Sairam, Jai Sairam. என் அன்பு செல்லமே, இன்று நல்ல புதனில் உனக்காக திடீரென்று பண வரவு வரப்போகின்றது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதனால் இன்று புதனில் உனக்கான பண வரவு ஏற்பட்டு பெரும் மகிழ்ச்சி நீ அடையப் போகின்றாய். இன்று இரவுக்குள் ஒரு அதிசயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் உன் அப்பா நான் நிகழ்த்தி தர போகின்றேன். உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தும் முடிந்து விட்டது தங்கமே. நீ கொடிகட்டி பறக்கப் போகின்றாய். உன்னுடைய விதியை உன் அப்பா நான் திருத்தி எழுதிவிட்டேன். இத்தனை நாட்களாக கஷ்டத்தை மட்டுமே பார்த்து கொண்டு இருந்தாய். இனி அப்பா கஷ்டம் தராமல் உனக்கு சந்தோஷத்தையும் நீ பார்க்க போகின்றாய். இப்பொழுது இருக்கும் தடைகளை கண்டு நீ துவண்டு விடாதே என் குழந்தையே. வாழ்க்கை என்னும் பாதையில் பெரிய குழியில் தடுக்கி விழுந்தாலும் இத்தோடு நம் கதை முடிந்தது என்று கருதாமல் குழியிலிருந்து மேலே வருவது எப்படி என்று எண்ண வேண்டும். இடையூறுகள், அயற்பாடுகள், துன்ப துயரங்கள் போன்றவை எல்லோருடைய மனித வாழ்விலும் வருவது இயல்பானதுதான். ஆனால் சிலர் அதிலேயே துவண்டு வாடிவிடுகிறார்கள். ஏதாவது சாதிக்கும் முயற்சியில் நீ இறங்கினால் தடைகள் குறுக்கிடத்தான் செய்யும். எல்லோருக்குமே இப்படி நேர்ந்துதான் இருக்கும் தங்கமே. ஆனால் அந்த தடைகள் நம் பயணத்தை ஒரு நாளும் நிறுத்திவிடக் கூடாது. அந்த தடையினை நீ உனக்கான வழி என்று நினைத்து அது போகும் வழியில் நீ செயல்படு தங்கமே. அப்பொழுதுதான் உன்னால் அனைத்திலிருந்தும் ஜெயிக்க முடியும். நேசி, உன்னையே நீ நேசி. இந்த உலகத்தில் தன்னை நேசிக்காத மனிதனால் வெற்றி அடையவே முடியாது. உன்னை உனக்கு பிடித்தால் மட்டுமே அனைவருக்கும் உன்னை பிடிக்கும். கர்ம வினையை அனுபவித்து தீர்க்கவே நீ இங்கு வந்திருக்கின்றாய். ஆனால் அவை அனைத்தையும் ஒரு நொடியில் நான் தீர்த்து வைப்பேன். பயம் இருக்கும் வரை வியாதிகளும் இருக்கும். வியாதிகள் இருக்கும் வரை மருந்துகளும் இருக்கும். பயத்தை விடுத்து பக்தியில் மனதை செலுத்தும் போது எந்தவித தொந்தரவும் துன்பமும் நம்மை நெருங்காது தங்கமே.
என்னை மட்டும் நேசி. அமைதியாக இருப்பது என் பலவீனம் இல்லை. நேரம் வரும்போது என் பதில் உன்னுடைய செயலில் இருக்கும். உனக்கான திடீர் பணவரவு வந்து இன்று இரவுக்குள் ஒரு அதிசயம் நடக்கும். அதில் நீ பெரும் மகிழ்ச்சியை உணர்வாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.